எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு பெரிய சேனையானவர் எதிர்பார்க்கல. ஒரு சிறு கூட்டமா இருந்தாலும் சிறு கூட்டத்தை வைத்து தம்முடைய வல்லமையை அவர் விளங்க பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தின் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. பலவீனமானவைகளை அற்பமான முன்னூறு பேரை வைத்து அவர் ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் மீதியானவர்களை துரத்தினார். இன்றைக்கு உங்களை யோசித்து பாருங்க. இன்னைக்கு சத்துரு விடுகிற பெரிய மிரட்டுதலெல்லாம் கேட்டு நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஒரு பெரிய சவாலை நீங்கள் சந்தித்து கொண்டு இருக்கலாம். ஒரு பெரிய எதிர்ப்பை நீங்க சந்தித்து கொண்டு இருக்கலாம். ஒரு பெரிய நோயை நீங்கள் எதிர்த்து போராடி கொண்டு இருக்கலாம். ஒரு பெரிய தேவையின் நடுவுல நீங்கள் நின்று கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த குறை உள்ளவனா, இந்த குறை நிலையில நீ இருக்கும்போதுதான் பெரிய மீட்பை நீ பார்க்க போகிறாய். என்னுடைய வல்லமை வெளிப்பட போகிறது. ஹல்லேலூயா.